கிறிஸ்துவுக்குள்ள நாம் புதிய சிருஷ்டியா இருக்கிறோம். அதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார் ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள்லாம் ஒழிந்தன, எல்லாம் புதிதாயின என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப கிறிஸ்துவுக்குள்ளே நாம் புதிய சிருஷ்டியா இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த புதிய சிருஷ்டி என்றால் என்ன, நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம், எப்படிப்பட்ட காரியங்கள் நமக்குள்ள நடந்திருக்கிறது, எப்படிப்பட்ட காரியம் கர்த்தர் நம்ம எப்படி பிரித்து எடுத்திருக்கிறார், நாம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும். கிறிஸ்துவுக்குள்ள நாம் ரட்சிக்கப்பட்டா போதாது, ஞானஸ்தானம் எடுத்தா போதாது, கிறிஸ்துவை போல, அதாவது இயேசுவை போல நாம் மாற வேண்டும். இயேசுவை போல நற்குணங்கள் நம்மளுக்கு உண்டாயிருக்க வேண்டும். அவரை போல நாம் இரக்கமுள்ளவராக இருக்க வேண்டும். அதனால தான் பாருங்க, மத்தேயு சுவிசேஷத்துல ஐந்தாம் அதிகாரம், ஆறாம் அதிகாரம், ஏழாம் அதிகாரம், மூன்று அதிகாரமும் ரொம்ப முக்கியமானது. அந்த sermon on the mountain சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஏனென்றால் அது ரட்சிக்கப்பட்டவர்கள், அது இயேசுவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட அத்தனை மக்களுக்கும் ஒரு மீட்டிங் வைக்கிறார் ஆண்டவர், அரேஞ்ச் பண்றாரு. முகம் முதல் முதல் கிறிஸ்துவ முகாம் அவர் அரேஞ்ச் பண்றார். அவருக்காகவே அவர் ஒரு முகாம் அரேஞ்ச் பண்ணி அதை கூடி மலையிலே கூடுகிறார்கள். எல்லாரும் ரட்சிக்கப்பட்டவர்கள், அதாவது இயேசுவை நம்பினவர்கள், விசுவாசித்தவர்கள், அற்புதம் பெற்றவர்கள், ஏராளமான ஜனங்கள். பாருங்க, இயேசு வந்து நன்மை செய்கிறாராவே சுற்றி திரிந்தார், அநேக அற்புதங்களை செய்தார், அநேக காரியம் செய்தார். குருடர் பார்வையிட்டார்கள், செவிடர்கள் கேட்டார்கள், முடவர்கள் நடந்தார்கள், இப்படி அநேக அற்புதம் செய்தார். அதனால ஜனங்கள், ஏராளமான ஜனங்கள் இயேசுவை பின்பற்றினார்கள். அந்த பின்பற்றின மக்களுக்கு சில காரியங்களை சொல்ல விரும்புகிறார், அநேக காரியங்களை சொல்ல விரும்புகிறார். இப்ப நம்ம ரட்சிக்கப்படுறோம்னா நமக்கு என்ன அவசியம்? அதாவது ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு வசனம் அவசியமா இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய வசனம் ரொம்ப முக்கியம். அதுதான் நம்முடைய ஆவிக்குரிய காரியங்களில் நம்மளை வளர்ச்சியாக்குறது, இன்னும் அதிகமாய் தேவனுக்குள்ள நெருங்க வைக்கிறது. நாம் மறுபடியும் பிறக்கிறோம். எப்படி பிறக்கிறோம்? ஆவியில பிறக்கிறோம், புதிய சிருஷ்டியாய் மாறுகிறோம். நம்முடைய சரீரம் வந்து மாறலைன்னு அப்படியே தான் பாவ சரீரமா இருக்கிறது. நம்முடைய மனது கர்த்தருடைய வசனத்தை கேட்க கேட்க, அவருடைய வார்த்தை கேட்க கேட்க நம்முடைய மனது என்ன ஆகுது? மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படுகிறது. தேவனுடைய மகத்துவான காரியங்களை நாம் அறிந்து கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, இன்னும் நம்ம வசனத்தை கேட்க கேட்க ஆவியானவர் நம்ம என்ன பண்றாராம்? வேற ஒரு பர்சனா மாத்துறாரு, வேற ஒரு நபராவே மாத்துறாரு. நம்ம என்னவா இருக்கிறோம், எந்த நபரா இருக்கிறோமோ அப்படி இல்லாம கர்த்தர் என்ன பண்றாராம்? வேற ஒரு நபராய் நம்ம மாத்துறாரு. நம்முடைய குணங்களை மாத்துறாரு, எண்ணங்களை மாத்துறாரு, பேச்சை மாத்துறாரு, சுபாவத்தை மாத்துறாரு, எல்லா விதமான காரியங்களை மாத்தி நம்மளை இந்த சமுதாயத்துல கர்த்தர் ஒரு அவருக்கு ஏற்ற உகந்த பிள்ளையாக, அதாவது உலகத்துக்கு நம்ம வாழாம உலகத்துக்குரியவர்கள் நம்ம, அதெல்லாம் வேதம் சொல்லுது, நம்ம உலகத்துல இருந்தாலும் உலகத்துக்குரியவர்கள் அல்ல, தேவன் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். அல்லேலூயா. தாயின் கருவத்திலே பிறவத்துக்கு முன்பாகவே கர்த்தர் நம்மளை முன்குறித்திருக்கிறார், அழைத்திருக்கிறார், நம்மளை நீதிமானும் ஆக்கி இருக்கிறார். அப்ப நம்ம கிறிஸ்துவுக்குள்ளே கர்த்தர் என்ன பண்றார்? ஒரு வேற ஒரு நபராய் மாற்ற.